ஓம் நம சிவாய. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, மகான்களுக்கு அருளிய மகாலட்சுமி என்ற தலைப்பில் மஹாபெரியவா அருளிய உரை. காஞ்சியில் காமாட்சி பொன்மழை பொழிந்தது பற்றி மூக்கர் பஞ்சசதியில் பாடியிருக்கிறார். கண்டீகிருத்திய ஸ்துதி சதகம். துண்டீர தேசத்தில் ஸ்வர்ண வர்ஷணத்தை பொழிந்தவள் என்கிறார். துண்டீரம் என்பதே தமிழில் தொண்டை மண்டலம் என்பது. பல்லவர்களின் தலைநகரான காஞ்சியைச் சுற்றி சீமைக்கு தொண்டை மண்டலம் என்று பெயர். இப்போதும் இந்த சீமையில் பொன் விளைந்த களத்தூர் என்றே ஓர் ஊர் இருப்பது உங்களில் சிலருக்கு தெரிந்திருக்கலாம். அத்வைத ஸ்தாபகாச்சாரியரான ஸ்ரீ சங்கரருக்காக காலடியில் பொன்மழை பெய்த மகாலட்சுமி காஞ்சிபுரத்தில் விசிஷ்டாத்வைத ஆச்சாரியரான ஸ்ரீ வேதாந்த தேசிகனுக்காகவும் பொன்மழை பெய்திருக்கிறாள். வேதங்களின் முடிவான உபனிஷதங்களில் கரை கடந்தவர் என்பதாக அவரை நிகமாந்த மகாதேசிகன் என்றே சொல்வார்கள். நிகமாந்த என்றாலும் வேதாந்தா என்றாலும் ஒன்றுதான். சர்வதந்திர சுதந்திரர் என்றும் அவருக்கு சிறப்பு உண்டு. குதிரை முகம் கொண்ட மகாவிஷ்ணுவான ஹயக்ரீவர் அவருக்கு பிரத்யக்ஷம். வடகலை சம்பிரதாயத்துக்கு மூலப்புருஷர் அவர். தமக்கென்று திரவியமே வைத்துக் கொள்ளாமல் பிக்ஷை எடுத்துதான் ஜீவித்து வந்தார். பெரியவர்களாக யார் இருந்தாலும் அவர்களுக்கு விரோதிகள் இருப்பார்கள். அந்த பெரியவரை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கிறவர்கள் இருப்பார்கள். ஸ்ரீ வேதாந்த தேசிகருக்கும் இப்படிப்பட்ட விரோதிகள் இருந்தார்கள். சர்வதந்திர சுதந்திரர் என்றால் வெளி சகாயம் எதுவும் இல்லாமலே தாமே எதையும் சாதிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த தேசிகன் அப்படி எதையும் சாதித்து விட முடியாது என்று நிரூபித்து விட வேண்டும். சர்வதந்திர சுதந்திர பட்டம் அவருக்கு பொருந்தாது என்று லோகத்துக்கு காட்டி மானபங்கப்படுத்த வேண்டும் என்று அவருடைய விரோதிகள் நினைத்து ஒரு சூழ்ச்சி செய்தார்கள். பரம ஏழையான ஒரு அசட்டு பிராமண பையன் கல்யாணமே ஆகாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். பணம் புத்தி இரண்டும் இல்லாதவனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள்? தேசிகரின் விரோதிகள் இந்த தடிமண்டு பிரம்மச்சாரியை கொண்டு அவரை அவமானப்படுத்தி விடலாம் என்று நினைத்தார்கள். இந்த பையன் போய் அவரிடம் தனக்கு பணமுடிப்பு வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணட்டும். அவரிடமோ திரவியம் இல்லை. இவனுக்காக அவர் பிரத்தியாரம் யாசிக்கக்கூடாது. சர்வதந்திர சுதந்திரர் என்றால் அவராகவே எப்படியோ இவனுக்கு வேண்டிய தனத்தை உண்டாக்கி தந்துவிட வேண்டும். அவரால் இப்படி செய்ய முடியாது. உடனே எப்படி ஐயா பெரிய பட்டத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்டு அவருடைய மானத்தை வாங்கிவிட வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள். அந்த பிரகாரமே ஏழை பையனை அவர்கள் ஏவினார்கள். ஸ்ரீ தேசிகனிடம் ஏழை பிரம்மச்சாரி போய் தன் கல்யாணத்துக்கு பணம் வேண்டும் என்று யாசித்தான். இதிலிருந்து நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு சம்பந்தம் இல்லாவிட்டாலும் என் மனசில் ரொம்பவும் முக்கியமாக உள்ள இன்னொரு விஷயத்துக்கு ஆதரவு கிடைக்கிறது. அதாவது அவர் காலத்தில், அதாவது எழுநூறு வருஷங்களுக்கு முந்தி, பிள்ளை வீட்டுக்காரன்தான் பெண் வீட்டுக்கு பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொண்டான். வரதட்சணை வாங்குகிற பழக்கம் இல்லை என்று நிரூபணமாகிறது.
வேதாந்த தேசிகருக்கு இது விரோதிகள் சூழ்ச்சி என்று தெரிந்துவிட்டது. இருந்தாலும் அவர் தன்னை அவமானப்படுத்த வந்தவனிடம் கருணை கொண்டார். ஸ்ரீ ஸ்துதி என்கிற உத்தமமான ஸ்தோத்திரத்தால் மகாலட்சுமியை பிரார்த்தித்தார். உடனே பொன்மழை பொழிந்தது. அதை பிரம்மச்சாரிக்கு கொடுத்தார். விரோதிகளால் பெரியவர்களுக்கு கடைசியில் மேலும் பெருமையே உண்டாகும். தேசிகருக்கும் அப்படி பெருமை உண்டாயிற்று. சங்கரர், தேசிகர் இவர்களின் கருணையிலிருந்து வாக்கு மழையாக பொழிந்தது, பொன்னும் மழையாக பொழிந்தது. அத்வைத ஆச்சாரியால் பக்த அனுகிரகமாக லக்ஷ்மியை ஸ்தோத்திரம் செய்தார் என்றால், விசிஷ்டாத்வைத ஆச்சாரியாரோ விரோதிகளின் ஆளாக வந்தவனுக்கும் அனுகிரகத்தோடு அதே லக்ஷ்மியை வேண்டினார். ஓம் நம சிவாய. இந்த அருளுரையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஓம் நம சிவாய. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.